நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த சறுக்கு கோணம் என்ன அப்படின்னு என்னென்னு பார்த்தோம் இல்லையா? அந்த சறுக்கு கோணத்தினுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது பாருங்கள், இந்த படத்தை பாருங்களேன். மணலில் வந்து சின்ன சின்ன குழியாக இருக்குது. இது கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய தோட்டங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? இது என்னது, உள்ளே வந்து ஒரு பூச்சி இருக்கும் சின்னது அப்படியே அப்போ இது எப்படி பிடிப்பாங்க சின்ன குழந்தைங்களாம் வந்து அதை அப்படியே பிடிச்சி விளையாடுவாங்க. இந்த இடத்துக்கு என்ன பண்ணணும், அப்படியே ஊதணும். அப்படியே ஊதணும்னா என்ன ஆகுனாக்கா இந்த மணல் அப்படியே வெளியில் பறந்து போயிடும். அப்போது ஒரே ஒரு சின்ன பூச்சி என்ன ஆகும்னா, பாருங்கள், இந்த பூச்சி தான். இந்த பூச்சி என்ன ஆகுனாக்கா அப்படியே ரிவர்ஸ்லேயே போகும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு இதுக்கு உள்ளே இருக்கும். ஏன் இப்படி ஒரு குழியை வந்து ஒரு கோன் ஷேப்ல கூடிய ஒரு குழியை அது ஏற்படுத்தியிருக்குது? அதனால வந்து வெளியில் போய் பூச்சிகளை வேட்டையாடி சாப்பிட்றது சிரமம். அதுக்காக ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுது. என்ன அப்படின்னா, இது மாதிரி குழியை அப்படியே தோண்டி வச்சுக்குது. தோண்டி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணும், இந்த நேர் இதனுடைய டிப்பில் தான் உட்காந்துருக்கும். எறும்பு மாதிரியான உயிரினங்கள் வந்து பூச்சிகள் அப்படியே ஊறிட்டு வரும்பொழுது இந்த இடத்துக்கு வந்தது அப்படின்னாக்கா சறுக்கி விட்டுரும். சறுக்கிட்டு வந்து உள்ளே விழுந்துடும். கரெக்டாக சென்டரில் வந்து மாட்டிக்கும். அது மேலே ஏறுறதுக்கு ட்ரை பண்ணும். மேலே ஏறுறதுக்கு ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து சறுக்கிட்டே வர மாதிரி இது டிசைன் பண்ணியிருக்கும் அந்த பூச்சி. அப்போ அதனால் எறும்புனால மேலே ஏறவே முடியாது, உள்ளே தான் உழுவும். அப்போ அந்த பூச்சி ஈஸியாக என்ன பண்ணிடும், அந்த எறும்பை பிடிச்சி சாப்பிட்ரும். எவ்வளோ டெக்னிக் பார்த்தீங்களா? இப்போ இந்த கோணம் எப்படி இருக்கும், சறுக்கு கோணத்துக்கு சமமாக இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கும். அப்போ சறுக்கு கோணம் நமக்கு யூஸாக இருக்குதா? அது பூச்சி பிடிச்சி சாப்பிட்றதுக்கு யூஸாக இருக்குதா? அப்படி சாப்பிடக்கூடிய உயிரினம் எது? குள்ளாம்பூச்சி. குள்ளான் அப்படிம்பாங்க. இதில் புக்கில் வந்து குள்ளாம்பூச்சின்னு கொடுத்துருக்குறாங்க. ஈஸியாக புரிஞ்சுதா உங்களுக்கு? கீழே பாருங்கள், எறும்பு உள்ளே உழுவுது, இது பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து குழந்தைங்க எல்லாருமே ஸ்லைடு விளையாடிருப்பீங்க. இதில் ஸ்லைடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து ஸ்லைடை சறுக்கிட்டு வரும். கோணம் கம்மியாக இருந்தாலும் இப்படி ஃப்ளாட்டாக இருந்துன்னா சறுக்க முடியுமா? சறுக்கவே முடியாது. அதே சமயத்தில் நெத்து குத்தலாக இருந்ததுன்னா இப்படி இருந்ததுன்னா மேலேருந்து வேகமாக வந்தால் சறுக்கு கோணம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை. பொத்துன்னு கீழே வந்து வந்தாக்க குழந்தைங்களுக்கு அடிபட்டுரும் இல்லையா? அப்போ ரொம்ப உடம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது சறுக்கு கோணம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள் இருக்கணும். சறுக்கு கோணம் அதிகமாக இருக்கக்கூடாது, குறைவாக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து எதனுடைய பயன்கள், சறுக்கு கோணத்தினுடைய பயன்கள். ஒன்று குள்ளாம்பூச்சி, இன்னொன்று வந்து சறுக்கு மர விளையாட்டு. இது ரெண்டு வந்து எதனுடைய உதாரணங்கள், எதனுடைய பயன்கள், சறுக்கு கோணத்தினுடைய பயன்களுக்கு உதாரணங்கள். ஸோ இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது 2 மார்க் கொஸ்டினில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ நன்றி.